வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னை அம்பத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய கார் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இது வரைக்கும் நம்ம JK jobs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர்லேருந்து அதிகபட்சமாக 2 வருடம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜெண்டரின் அடிப்படையில் தான் உங்களுக்கான சம்பளம் இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்காங்க. மேல் கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 18,200 ரூவா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபீமேல்ஸ் கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 12,000 உங்களுக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரூம் அவைலபிள், அதற்கான ரெண்ட் பார்த்தீங்கன்னா 1,500 ரூவா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ரூம் பார்த்தீங்கன்னா ஒன்லி மேல் கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு தான் இருக்கும். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் வேலை நேரமாகவும் பெண்களுக்கு 8 மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 30க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அதற்கான தொலைபேசி டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்தும் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இது முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்கும் எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.